தன்னோட தோற்றத்தை வச்சு கிண்டல் பண்ணி பேசின கபில் சர்மாக்கு தரமான பதிலடி கொடுத்திருக்காரு அட்லி. அட்லி இப்போ பாலிவுட்ல முக்கியமான இயக்குனரா இருந்துட்டு வராரு. ஜவான் படத்தோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து இப்போ தன்னோட தெரி படத்தை ஹிந்தியில வருண் தவான் வச்சு ரீமேக் பண்ணியிருக்காரு. இந்த படம் கிறிஸ்மஸ்க்கு ரிலீஸ் ஆக இருக்கு. இதுக்கான ப்ரொமோஷன் வேலைகள்ல அட்லி இப்போ கலந்துக்கிட்டு வராரு. கொஞ்ச நாள் முன்னாடி ஹிந்தி டிவி ஷோல அட்லி மற்றும் படக்குழு கலந்துக்கிட்டாங்க. அந்த ஷோல, சார் நீங்க ரொம்பவே சின்ன பையனா இருக்கீங்க. அதாவது இப்போ நீங்க மிகப்பெரிய இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் இருந்துட்டு வரீங்க. ஆனா எப்பவாவது நீங்க ஒரு ஸ்டாரை முதல் தடவை சந்திக்கும் போது அவங்க உங்ககிட்ட அட்லி எங்க அப்படின்னு கேட்டிருக்காங்களான்னு அட்லி கிட்ட கபில் சர்மா கேட்டாரு. இதுக்கு அட்லி என்ன பதில் சொன்னார்னா, என்னோட முதல் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது AR Murugadoss. அவருக்கு என்னோட நன்றி. அவர் என்கிட்ட ஸ்கிரிப்ட் தான் கேட்டாரு. அவரு நான் எப்படி இருக்கேன்னு பார்க்கல, என்னால இது முடியுமா முடியாதான்னு பார்க்கல. ஆனா அவருக்கு நான் கதை சொன்ன விதம் பிடிச்சிருந்துச்சு. அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்மளோட தோற்றத்தை வச்சு ஒருத்தங்களை ஜட்ஜ் பண்ணக்கூடாது, உள்ளத்தை வச்சு தான் ஜட்ஜ் பண்ணணும்னு அட்லி பதில் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த வீடியோ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வருது. ஒரு பக்கம் எப்படி ஒருத்தங்களோட தோற்றத்தை வச்சு கபில் சர்மா பேசலாம்னு அவரை கழுவி ஊத்திட்டு வராங்க. இன்னொரு பக்கம் அட்லியோட தோற்றத்தை கிண்டல் பண்ணி கபில் சர்மா பேசல, அவர் பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்காருன்னு தான் சொன்னாருன்னு ஆதரவா பதிவு பண்ணிட்டு வராங்க.